ஒரு நாள் நாங்கள் எல்லோரும் குடும்பத்தோட கோயிலுக்கு போயிருந்தோம். அப்போ கோயிலோட வாசலில் நிறையா பேர் உட்காந்து தானம் செய்ய சொல்லி பிச்சை கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னமோ அவங்களுக்கெல்லாம் கொடுக்கவே ஒரு மனசே வரல. சரின்னு சொல்லிட்டு உள்ளே போய் சாமியை பார்த்து நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு சாமியை கும்பிட்டுட்டு பிரகாரத்தில் சுற்றி வந்துக்கிட்டு இருந்தோம். அப்போ அங்கே ஒரு பாட்டியம்மா சாமிக்கு செஞ்ச அந்த நெய்வேத்தியம் பண்ண பாத்திரங்களை ஃபுல்லாக உட்காந்து விளக்கிக்கிட்டு ஒரு மாதிரி டென்ஷனாக கத்தி கத்திக்கிட்டு இப்படி பண்ணியிருக்காங்க அப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி விளக்கிக்கிட்டே இருந்தாங்க. முதல் சுற்று சுற்றிட்டு வரும்போது மறுதடவை ரெண்டாவது சுற்று சுற்ற போகும்போது அந்த பாட்டி அங்கே இருந்த ஜாமான்கள்லாம் விளக்கி கழுவி போட்டு அங்கே எல்லாத்தையும் கூட்டிக்கிட்டு இருந்தாங்க. அப்பையும் ஏதோ கத்திக்கிட்டே கூட்டிக்கிட்டே இருந்தாங்க. திருப்பி நான் மூணாவது சுற்று சுற்றி வரையில் அந்த பாட்டி அங்கே இருந்த தண்ணிகளெல்லாம் சருவங்களை பிடிச்சி வச்சுக்கிட்டு கத்திக்கிட்டே இருந்தாங்க. அப்போ நான் பார்த்து அந்த பாட்டியை பார்த்து கூப்பிட்டு, பாட்டி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு அந்த பாட்டிக்கு ஒரு 100 ரூபாயை கொடுத்தேன். உடனே அந்த பாட்டிக்கு பயங்கர சந்தோஷம். அவ்வளோ நேரம் கோவமாக பேசிக்கிட்டு இருந்தவங்க அந்த 100 ரூபாயை பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு சந்தோஷப்பட்டாங்க. என்னைய பார்த்து சொன்னாங்க, நீ நல்லா இருப்பம்மா, நீ நல்லா இருப்பம்மா அப்படின்னு வாழ்த்துனாங்க. எனக்கே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அப்படி நம்ம செய்யக்கூடிய தர்மம் வந்து ஒருத்தருக்கு யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு கொடுத்தா தான் அதுவும் புண்ணியமாகும். அதை வந்து நம்ம 4 பேர் பார்க்க பெருமைக்கு செய்கிறதுல எந்த ஒரு பிரயோஜனமே இல்லைன்னு நான் நினைக்கிறேன். அதனால் நீங்களும் தர்மங்கள் செய்ய நினச்சிங்கன்னா யாருக்கு அந்த காசு போய் சேர்ந்தா அவங்க சந்தோஷப்படுவாங்களோ அவங்களுக்கு செய்ய முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப நன்றி.